Hi friends, good morning friends. Scan எடுக்க போன வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்கேன் எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே போய் காமிக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து டெலிவரி டேட் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல, பட் பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டெலிவரி வந்து நாள் வந்து நெருங்கிட்டே வருது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் காமிக்கணும் ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ்லாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ரெடி ஆகிட்டேன். இனிமேட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு போக வேண்டியதான். கிளம்பி ரெடி ஆயாச்சு. ஸோ இனிமேட்டுக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான். மேக்கப்பும் பண்ணியாச்சு. ஹாஸ்பிட்டல்லேருந்து ரிட்டர்ன் வரத்துக்கு வந்து ஒரு 12 o'clock 1 o'clock ஆகிடும். இன்றைக்கி வந்து டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. பட்டு ஸ்கேனு, ECG, echo test எல்லாமே எடுத்தாச்சு. டெலிவரி டேட் கொடுக்குறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. உங்ககிட்ட வந்து நான் ஷேர் கண்டிப்பாக பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து ஸ்லிப்பர் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன், செப்பல். ஸோ இந்த டைப்பில் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு வந்து 5 நம்பர் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ 5 நம்பர் வாங்கிட்டு வந்தாங்க. பட் வந்து ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த குதிக்கால் வந்து கொஞ்சம் சாண்டில் மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். அவங்க வந்து ஃப்ளாட்டான ஒரு ஷேப்பில் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு வரணும், இன்னொரு செப்பல் வந்து வாங்கிட்டு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஸ்கேன் ரிப்போர்ட்ஸு. ஸோ இது வந்து பாருங்கள், எக்கோ டெஸ்ட், ECG test எல்லாம் எடுத்திருக்காங்க. இது வந்து 5th மந்தில் எடுத்தது. இது வரைக்கும் வந்து இப்போ ரீசெண்டாக எடுத்தது நேற்று. இது வந்து 5th மந்தில் எடுத்தது. ஒரே இதில் வந்து பின் பண்ணிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ வரைக்கும் என்னோடய பிளட் குரூப் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணல. என்னோடய பிளட் குரூப் வந்து O negative friends. ரொம்ப ரேரான பிளட் குரூப் தான், எங்கேயுமே கிடைக்காது. 100ல் 1% தான் O negative இருக்கும். ஸோ எனக்கு வந்து O negative, ஹஸ்பண்டுக்கு வந்து O positive, பாப்பாவுக்கு வந்து O positive, எனக்கு மட்டும்தான் நெகட்டிவ். ஸோ ரொம்ப ரேரான ஒரு பிளட் குரூப்பு. பட் இப்போ வரைக்கும் ஹீமோக்ளோபின் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு தடவை வந்து செக் பண்ணி பார்க்கணும், ஹீமோக்ளோபின் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஸோ பார்த்ததுக்கப்புறம் தான், இல்லைன்னா ஒரு டோனர் வந்து ரெடி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ரேரான விஷயந்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகிட்டேன். இதுதான் டெலிவரி வார்டு. இங்கே தான் பாப்பா வந்து பிறந்தான். ஃபஸ்ட்டு பேபி, நெக்ஸ்ட் பேபி இங்கே தான் பிறக்க போகிறான்.
ஸோ நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் செக்கப் பண்ணுறதுக்காக.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் ஒரே மழை. காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ தான் மழை நின்று இருக்கு பாருங்கள். ஸோ ஹாஸ்பிட்டல் செக் பண்ணிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் ராமநாதபுரம் வந்து ரொம்ப மழை பெய்யுது. 2 டேஸாக வந்து ரொம்ப கண்டினியூஸாக வந்து மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக காற்றும் வந்து செம்மையாக அடிக்குது. ஸோ உள்ளே வெளியில் வீடு ஃபுல்லாக வந்து ஈரமாக தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், செப்பல் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் குதிகால் வந்து கொஞ்சம் இது மாதிரி இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நடக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இது வந்து டெலிவரிக்கு வந்து இந்த மாதிரி செப்பல் போட்டு நடந்தால் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கழட்டுறதுக்கு, ரெஸ்ட் ரூம், டாய்லெட் போகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து வாங்கியிருந்தேன்.
ரிப்போர்ட்ஸ்லாம் ஹாஸ்பிட்டலில் வந்து காமிச்சாச்சு. டாக்டர் வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு வீக், அதாவது இன்னும் 15 டேஸ் கரெக்டாக இருக்குது. ஸோ 2 வீக்ஸ்க்கு அப்புறம் வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக வந்து ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஷாப்பிங் வந்து ஒரு சில ஷாப்பிங் வந்து பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஷாப்பிங் இருக்குது எனக்காக. மெட்டர்னிட்டி ட்ரெஸ்லாம் வாங்கலை, ஸோ வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னோடய daily life routine. So video வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.